பாலிடிக்ஸ் பேசுறான், பாலிடிக்ஸ்.
நேற்றைக்குத்தான் கோயம்புத்தூரில் ஒரு நூலிபான் தங்க நகை, கோவில் நகை எடை குறைப்பு செய்து அதை பற்றி எல்லாம் பேசணும்.
ஆமாம், தொழில்முறை திருடவன் ஏற்கனவே கேஸு பல கேஸ் இருக்குது.
ஏன் திருடுகிறார்கள்?
நியாயத்துக்கு ராம்ஜி நகர்காரங்களை விசாரிக்கிற மாதிரி தலைகீழ தொங்க விட்டு விசாரிச்சிருந்துருக்கணும். ரெண்டே அப்பள உண்மையை சொன்னதுனால விட்டாங்க. ம்
அதற்கு மறுநாள் இன்றைக்கு வந்திருக்கக்கூடிய தகவல், நம்ம பிரபல சீட்டிங் சாம்பியன் புரோக்கருடைய ஒரு அல்லக்கை கைது.
ம் ம்
அல்லக்கைன்னு எல்லாருக்கும் தெரியும். ஆனால் அந்த அல்லக்கையுடைய அப்பா வந்து ஒரு ஏழை அர்ச்சகர். அதாவது நாமெல்லாம் சொல்லலை, Broker.
அர்ச்சகர் according to the broker
ஏனே வந்து என்னுடைய அல்லக்கையை கைது பண்ணிட்டாங்க அப்படின்னு ஒரு நீளமாக ஒரு ஆங்கில கட்டுரை.
pimp pimp.
உன் அல்லக்கையை அரெஸ்ட் பண்ணிட்டாங்கன்னா தமிழில் பேசலாம், நீ தமிழில் தான் எழுதுற, ட்விட்டு போடுற, எல்லாம் பண்ணுற, இது ஏன் ஆங்கிலத்தில் எழுதுறேங்கிறது ஒன்று இருக்குது. இப்போ இதை படிக்க வேண்டிய ஆட்கள் யார்?
ம் ம்
அவங்க படித்தாதான் ஏதாவது நல்லது நடக்கும்னு நம்பி நீ ஆங்கிலத்தில் எழுதுற. அதில் வரக்கூடிய ஒரு ஏழை
ஏழை அர்ச்சகர், கோடு வேடு, கோடு வேடு ரெட்டுங்கிற மாதிரி வந்து கோடு வேடு ஏழை அர்ச்சகர்.
செட்டிநாடு லா ஸ்கூலாம் வருஷத்துக்கு 4 லட்சம் ரூபாய் ஃபீஸ் கட்டி
ம் 4 வருஷத்துக்கு 16 லட்சம் ரூபா கட்டு
இவர் தம்பி, இவர் இந்த பையனுடைய தம்பியும் எம்பிபிஎஸ் படிக்கிறா அப்படியா.
எம்பிபிஎஸ். அதுவும் பேமெண்ட் சீட்டு.
என்னம்மா வாங்க இல்லைங்களா அப்படிங்கிற மாதிரி.
ஒரு அர்ச்சகர், ஏழை அர்ச்சகருடைய மகன் வந்து இவர், அதுவும் குறிப்பாக வந்து சாப்பிட்றதுக்கு வழி இல்லாமல் இவருடைய பிம்போடைய கம்பெனியில் படிக்கும்போதே வந்து ஆலோசகர், சட்ட ஆலோசகராக இருக்கான். என்னடா ஹோம் சர்ஜனே முடிக்காமல் ஊசிலாம் போடுறீங்க, ஆப்ரேஷன் பண்ணுறீங்க.
இன்னும் படிச்சே முடிக்கல, நீ இங்கே வேலை செய்யறதுக்கு இது போதும் அப்படிங்கிற மாதிரி தான் எல்லாம் பண்ணி ஆள் பிடிச்சிட்டு போயிட்டாங்க அப்படின்னா முதல்ல போலீஸ்ட்டு இருந்தோ மீடியாலையோ எந்த தகவலும் வரல.
ம்
இவன் ஒரு மீடியா தானே வச்சிருக்கான் அப்படின்னு சொல்லிட்டு அதுலேயே அந்த நியூஸை போடுறான்.
அதான்.
அவன் சொல்ற கதை என்னன்னா, டபுள் டாக்குமெண்ட் ஃபோர்ஜரி பண்ணதற்காக பிடிச்சிட்டாங்க.
ம் ம்
மேற்பரியாருடைய அப்பா இருக்கார் இல்லையா, தகப்பனார் தோப்பனார் சூரிட்டி போட்டதுல ஒரு பஞ்சாயத்து.
ம் ம் ம்
சூரிட்டி வாங்கிட்டு போனவன் ஒரு டாக்குமெண்ட் கொடுத்தான். அந்த டாக்குமெண்ட்டு அதுக்கு டபுள் டாக்குமெண்ட் போட்டாங்க.
ம் அந்த டபுள் டாக்குமெண்ட் போட்டவன் வந்து இவன் இந்த அவன் சட்ட ஆலோசகர் கார்த்திகோட ரூம்லேயே தங்கியிருக்கு.
மோகன்னு ஒருத்தன் ரூம்லயே தங்கி இருக்கான்.
ஏண்டாங்க உக்கா, ஏன்னா என்ன நீங்கள் சொல்கிற கதையிலேயே போலீஸ்காரன் அந்த லத்தி எங்க அப்படின்னு தேடுற மாதிரியே தான் கதை சொல்கிறாங்க.
எவனோ டபுள் டாக்குமெண்ட் போட்டான், அவனை போய் பிடிங்கிறது இல்லை. அவன் டபுள் டாக்குமெண்ட் போட்டவன் என் ரூம்ல தான் உள்ள படுத்துட்டு இருக்கான்.
அந்த சூரிட்டி போட்டது இவங்க அப்பா, டபுள் டாக்குமெண்ட் போட்டது அவன் வந்து இவன் ரூமில் இருக்கான்.
ஃப்ரெண்டு
என்னங்களா?
பிடிச்சாச்சு.
ம்
பிடிச்சி மேஜிஸ்ட்ரேட்டை கொண்டு போயிட்டு ரிமாண்டும் பண்ணிட்டாங்க.
ம் ம் வெள்ளிக்கிழமை இரவு. ம் புரிகிறது.
பிடிச்சி உள்ள போட்டாச்சு. இப்போ போலீஸுக்கிட்ட இருந்து அடுத்து வரக்கூடிய தகவல் என்னன்னா, இந்த மேற்படி ஆசாமி தான் சவுக்கு உடன் புரோக்கருடன் நெருக்கமாக இருப்பதாக சொல்லி, லீகல் கரஸ்பாண்டண்டாக இருப்பதாக சொல்லி தலைமைச் செயலகத்தில், அதுவும் வந்து தமிழ்நாடு அரசுல வந்து அரசு ஊழியராக பணிபுரிகிறது அது வேற, தலைமைச் செயலக ஊழியர்களுக்குன்னு தனி இது உண்டு.
ம் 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 ம். ஓயே ஆமாம்,
அவங்களுக்கு டிஏ எல்லாம் ஸ்பெஷலாக வரும்.
ஸ்பெஷலாக வரும்.
அது
பஸ்ஸே தனியாக பஸ்ஸு விடுது. 21Gன்னு ஒரு பஸ்ஸு போட்டிருக்காங்க. அது பார்த்தீங்கன்னா KK நகர்லேருந்து நேராக தலைமைச் செயலகம் வரைக்கும் போகும்.
அந்த தலைமைச் செயலகத்தில் நான் வேலை வாங்கி தருகிறேன்.
ம்
எப்படி வாங்கி தருவேன்? நான் கஜாக்கா தோஸ்து, Broker கூடவே சுற்றுறேன், நான் இல்லாமல் Broker எங்கேயுமே போக மாட்டான், Broker சொன்னால் வேலை கிடைக்கும், அதனால் நான் உனக்கு வேலை வாங்கி தரேன்னு சொல்லி சில பல லட்சங்களை ஆட்டையை போட்டு புதுக்கோட்டையை சேர்ந்த ஒரு நபரிடம், சத்யராஜுங்கிற நபரிடம் ஆட்டையை போட்ட திருப்பி கேட்டால், ஓ இது ஒன் வேடா, பணத்தை வேற நீ திரும்ப கேட்குறியா அப்படின்னு சொல்லி என் பிம்பு பேரை சொல்லி அவனை மிரட்டி, அந்த மிரட்டல் வந்து இப்போ கேஸாக மாறி இருக்கு.
ம் ம்
ஃபோர்ஜரி, மிரட்டல், ஆபாசமாக திட்டுதல், இது அத்தனையும் போட்டு பிடிச்சி உள்ளே வச்சிருக்கிறதா அடுத்த தகவல். இதைத்தான் வந்து இல்லாத கதைகள்லாம் சொல்லி
ம். அவங்க அப்பா பாவம், அவர் ஏமாந்து ஒரு கையெழுத்து போட்டார், ஏழை அர்ச்சகர்.
ம்
அந்த கையெழுத்து போட்டதில் வந்து அந்த கையெழுத்து அந்த பணம் வாங்கினவன் வந்து டபுள் டாக்குமெண்ட் போட்டு இடத்த விற்றுட்டான். அந்த வித்தவன் பார்த்தீங்கன்னா இவன் ரூமில் இருந்திருக்கான்.
ம் எப்படிரா அப்படிங்கிற மாதிரி
இதனால் பாவம் இவனை பிடிச்சிட்டு போய் ரிமாண்ட் பண்ணிட்டாங்க அப்படின்னு இவன் ஒரு கதை சொல்லிட்டு இருந்தா, இந்த பக்கம் வந்து எதுக்குடா ரிமாண்டுன்னு பார்த்தா வேற ஒரு கதையாக இருக்குது. அப்போ இது உண்மையா? அப்போ இவங்க பல பிராடு பண்ணுறாங்க, எதுக்கு போலீஸ் அதெல்லாம் இவங்க என்ன பண்ண, ஒருவேளை அந்த மேட்டரா இருக்குமோ, ஒருவேளை இந்த மேட்டரா இருக்குமோ,
1 2 பண்ணுனா தாம்பரத்தில் தாலி இருத்த கேஸா இருக்குமோ, அது மாதிரி அவங்களே.
இவங்களா வந்து ஒரு உண்மையை சொல்லுவாங்க. இப்போ வந்து என்னன்னா இந்த டபுள் டாக்குமெண்ட்டுக்கு வேற தனியாக விசாரிக்கணும் போல. ம்
இதுக்கு இடையில ஒரு வரி வருது. அதாவது இந்த பையன் லா ஸ்டூடெண்டா இருக்கா அப்படி இல்லையா, இவரை
பயங்கரமாக வந்து டிரான்ஸ்லேட் பண்ணுவார் அவர். ம்
GR சுவாமிநாதனிடம் இன்டர்னாக நான் சேர்த்தி விட்டேன்.
ம்.
எந்த GR Swaminathan?
தாமாக முன் வந்து சவுக்கையை பற்றி
புரோக்கரை தூக்கி நீ அவதூறு பரப்புற,
தாமாக முன் வந்து அதான்
டைரக்டா வந்து தண்டனை கொடுத்துட்டாரு.
ஆமாம்,
அவர் ட்ரையலுக்கெல்லாம் போகல, நேராக தண்டனை 6 மாசம் நீ ஜெயிலுக்கு போ அப்படின்னு கொடுத்துட்டார்.
6 மாதம். ம் ம்
அப்படி ஜெயிலுக்குள்ள அடைக்கப்பட்டு ஒரு ஜட்ஜை நேரடியா வம்பிழுத்து உள்ள போனதற்கு பிறகுதான் வந்து அண்ணாமலையுடன் உனக்கு சிறையில தொடர்பு ஏற்படுது. அதெல்லாம் நாமெல்லாம் சொல்லலை, நீயே ஒத்துக்கிற.
ம் ம்.
அண்ணாமலை கூட இருக்கிறவனும் ஒப்புதல் வாக்குமூலம் கொடுக்குறான்.
ஆமாம்.
அண்ணாமலையுடைய உனக்கு என்ன வேணும்னாலும் செய்யறதுக்கு அண்ணாமலை இருக்கிறார்னு சொல்லி விட்டாங்கன்னு நீ தான் சொல்ற.
ம்
அண்ணாமலை சவகாசத்துக்கு அப்புறம் வெளியே வந்ததுக்கப்புறம் நான் ஜட்ஜை வம்பிழுத்தேன், ஜட்ஜி என்னை தூக்கி உள்ள அனுப்புனாருங்கிற கதையவே விட்டுட்டு சுப்ரீம் கோர்ட்டில் போயிட்டு ஒரு ஸ்டே மாதிரி ஒன்றை வாங்கிட்டு வந்துட்டு சுத்திட்டு இருக்கு. அதற்கு பிறகுதான் நான் வந்து சேப்பாக்கத்தில் நிற்கிறேன், seeman கூட இது மாதிரியான கதைகள்லாம் சொல்லிட்டு சுத்துற.
ம்.
உனக்கும் GR சுவாமிநாதனுக்கும் என்ன கனெக்ஷன்?
இந்த ம்.
இந்த இடத்துல எப்ப எந்த இடத்துல பழக்கம் ஏற்பட்டு நீ GR Swaminathan நீதிபதியிடம், நீதிபதிக்கு இன்டர்ன் சேர்த்த முடியுமா? எனக்கு புரியல, எனக்கு அதுவே ஒரு டவுட்டு.
அது இல்லை, அவர் வழக்கறிஞராக இருக்கும்போது இருக்கலாம், இல்லை அவருடைய லா ஆஃபீஸ் இருக்கும் இல்லையா, அதில் சேர்த்து விட்டுருக்கலாம்.
அப்படி
அது நான் என்ன கேட்குறேன்னா, யாராக இருந்தாலும் படித்து முடிச்சதுக்கப்புறம் தான் சேர்ப்பாங்க.
ம்
சட்டக்கல்லூரி மாணவராக இருக்கக்கூடிய ஒருத்தரை வந்து எப்படி படிக்கும்போது எடுத்துக்குவாங்கன்னா அது இப்போ நடைமுறைக்கு இருக்குது. ட்ரைனிங் போகிறாங்கன்னு வச்சுங்களேன்.
இந்த வழக்குக்கும் GR Saminathan பெயருக்கும் இன்டர்னாக வேலை செய்கிறான்ங்கிறதுக்கு எந்த தொடர்பும் இல்லை. இது யாருக்கோ சொல்லப்படுகிற செய்தி,
செய்தி. அடுத்து இவர் பெயில் பெட்டிஷன் போகக்கூடிய ஜட்ஜுக்கு சொல்லக்கூடிய செய்தி.
சொல்லக்கூடிய செய்தி.
இப்படி உடைத்து பேசுவோம் நண்பா.
அதை தாண்டி பையன் வந்து உங்க ஆளு, வேற எங்கூட இருக்கான்னு சொல்லி நீங்க யாரோ என்னவோ நினைச்சுக்காதீங்க.
ம். பையன் மேப்படியாள் மதுரை பெஞ்சு ஜட்ஜோட
இன்டர்னு.
இன்டர்னு பார்த்துக்குங்க.
அதை தான் ஆங்கிலத்தில் இந்த கட்டுரையை வடிக்கிறதுக்கான நோக்கம் என்னன்னா, யாருக்கோ கொடுக்கக்கூடிய சிக்னல், பண்றது ஃப்ராடு வேலை.
ம்.
இதில் GR Swaminathan பெயர் வருவதுதான் பல பேருக்கு ஆச்சரியம்.
ஆனால் இவன் கூட வக்கீல்.
ஏன்னா எல்லாரும் என்ன நினைச்சிட்டு இருக்காங்கன்னா, GR சாமிநாதனுக்கும் புரோக்கருக்கும் மிகப்பெரிய லடாயி, அவர் பயங்கரமான கோபத்தில் இருக்காரு,
ஆமாம், ஏங்க பெண்களை பற்றி நீதிமன்றத்தில் பணியாற்றக்கூடிய பெண்கள் யாருக்குமே ஒழுக்கம் கிடையாது. எல்லா பேரும் நீதிபதி கூட வந்து இதை பகிர்ந்துக்கிறாங்கன்னு சொல்லி பேசி அந்த வழக்கு அந்த கேஸை சாமிநாதன் எடுக்கிறாப்புல. கடைசியில் ஒரு பக்கம் இவரை கூப்பிட்டு தண்டனையை கொடுத்துட்டு இன்னொரு பக்கம் இவன் பிஏ கூப்பிட்டு இன்டர்னா வச்சுருந்துருக்காருங்கிற போது நமக்கு பகீருங்குதா இல்லையா?
வச்சிருக்காரா இல்லையான்னு தெரியாது, இவன் தான் சொல்லிட்டு சுத்துறான்.
இவன் சொல்கிறான் வெர்சன். ஆமாம் ஆமாம்
அவரு தான் விளக்கணும். அடுத்து எங்கேயாவது RSS மீட்டிங்க்கு போவார்ல, அப்ப பேசும்போது பேச்சோடு பேச்சா வச்சிருந்தாரா இல்லையான்னு அப்புறம் அவர் சொன்னாதான்.
ஆமாம் ஆமாம் சொல்லுவார். ம்
இது ஒரு பக்கம். இது என்ன நடக்குதுன்னு பார்ப்பேன். எனக்கு இதில் என்னன்னா, 20-22 வயதுகள்லேயே ப்ராப்பராக ஃபோர்ஜரி, 420, டபுள் டாக்குமெண்ட்டு, இது மாதிரி வேலை செய்யக்கூடிய ஆட்கள் எல்லாம் எப்படி இவனை சுற்றி மட்டுமே போய் ஒரு பாதுகாப்புக்காக அடைக்கலம் தேடுகிறார்கள். வழக்கமாக பெரிய ரவுடிகள் இருக்காங்கல்ல, 35-40 வயசு ரவுடிகள்லாம் எப்படி பாஜகவுக்கு போய் அங்கே ஒரு OBC மோர்ச்சான்னு ஒன்று வச்சிருக்காங்க, பட்டியல் பிரிவுன்னு வச்சிருக்காங்க, அதில் போய் ஜாயின் பண்ணிக்கிட்டு போலீஸ்கிட்ட இருந்து பாதுகாப்பு தேடுறாங்களோ,
ம். பொதுவாங்க என்ன நடக்குதுன்னா, வழக்கறிஞராக படிக்கக்கூடிய வழக்கறிஞர் ஒரு பெரிய கனவுகளோட உள்ளவங்கள்ட்ட வந்து இவனை போன்ற ஆட்கள் வந்து தைரியமாக துணிச்சலாக பேசுகிறாங்க, போலீஸ் எதிர்த்து பேசுகிறாங்க. ஏன்னா வழக்கறிஞர்களுடைய தொழிலே போலீஸுக்கு எதிரான ஒரு விஷயமாக தான் படிக்க வருவாங்க.
போலீஸ் எதிர்த்து
அப்படி இருக்கும்போது இப்படி பேசக்கூடிய ஆட்கள் மேலே இயற்கையாக ஒரு ஈர்ப்பு வரும். அந்த ஈர்ப்பு வந்து பக்கத்தில் போனால் என்ன ஆகுதுன்னா, கடைசி வரைக்கும் சன்னத்தை வாங்க முடியல. இதுக்கு முன்னாடி வந்து இந்த ஒருடைய மனைவி நிலவுமொழி அவங்க வந்து ஒரு பெரிய ஒரு போஸ்ட் போட்டிருந்தாங்க, என்னுடைய டாக்குமெண்ட்டை திருடி வச்சுக்கிட்டா நான் வழக்கறிஞராக முடியாத ஒரு சூழலை உருவாக்கிட்டாரு அப்படின்னு சொல்லி அந்த அம்மா ஒரு போஸ்டே போட்டிருந்தாங்க.
பதிவு செய்ய முடியாத மாதிரி.
அப்படி ஒரு செய்தி வந்து அந்த அம்மாவுக்கு நடந்துச்சு. எதனால நடந்துச்சுன்னா, அந்த அம்மாட்ட இவன் காட்டின சீனு, ராதாகிருஷ்ணன் மிகப்பெரிய லீடிங் லாயரு, நான் சொன்னால் கேட்பார், நீங்கள் வந்து இது ராஜீவ் கொலை வழக்கில் வந்து நளினிக்கு ஆஜராக யார், அந்த வழக்கறிஞர் நான் சொன்னால் கேட்பார், அவர் நடந்தால் காலையில் வந்து பேட்மிண்டன் விளாடுவோம்.
ம்
இப்படி தான் அவன் பேசுகிறது. இப்படி பேசும்போது வந்து எல்லாரும் வந்து ஆஃப் ஆகிடுறது. சங்கர சுப்பை வந்து அவ்வளோ அசால்ட்டாக டீல் பண்ணுறாரு, இவர் எவ்வளோ பெரிய ஆளாக இருக்கணும், அப்போ வந்து இவர் பின்னாடி ஏதாவது ஒரு இருக்கு விஷயம் இருக்கும் அப்படின்னு இவரை நம்பி போகிறது.
ம்
இவன் வந்து நான் அவனை வந்து அவர்கிட்ட சேர்த்து விட்றேன், இவர்கிட்ட சேர்த்து விட்றேன் அப்படின்னு சொல்கிறது. பொம்பளையாக இருந்தால் கொடுத்துட்றது, ஆம்பளையாக இருந்தால் கேஸ் வாங்கி கொடுத்துட்றது.
இதுதான் நடக்குது.
நடக்குது. நம்ம பார்த்த வரைக்கும் இதான் நடக்குது, நடந்துருக்குது, நடக்குது.
இது ஒரு பக்கம் கிடக்கட்டும்.
ம்.
நான் கடந்த வாரம் இவன் எலெக்ஷன்லாம் முடிஞ்ச உடனே எங்கேயோ போய் தண்ணியை போட்டுட்டு தம் ஒன்றை பற்ற வச்சு வாயில வச்சுட்டு விஜய் ஃபோட்டோவை சைடில் போட்டு ஏ விஜய் here I கம்டா அப்படின்னு சவடால் விட்டார்.
ம் 2026 உனக்கும் எனக்கும் தான்.
2026 உனக்கு எனக்கும் தான் அப்படின்னு சவடால் விட்டான். சரி, 7வது ரவுண்டுக்கு மேலே இது கூட பண்ணலினா அந்த கருமத்தை என்ன மயிருக்கு குடிக்கணும், என்ஜாய் பண்ணு, edapadi காசு தானே, ஊத்து, காட்டை வித்த காசு, நீயும் கொஞ்சம் குடி அப்படின்னு விட்டாச்சு.
ம்
ஆனால் அது வெறும் போதையில் பண்ணதா, அதுக்கு பின்னாடி பிளான் இருக்கா அப்படிங்கிறத பார்க்க வேண்டிய தேவை இருக்கிறது.
ம்
ஏன்னா நேற்றைக்கு கொடுத்துருக்கக்கூடிய ஏதோ ஒரு அல்லக்கையை உட்கார வச்சு பேசிகிட்டு இருக்கான். அதில் என்ன சொல்கிறான்னா, நேரடியாக விஜயை வம்புக்கு இழுக்கிறது.
ம் அது போதையில் பண்ணல, அப்போ பர்பஸாக தான் பண்ணுறோம்.
அது போதையில் பண்ணல, அது வந்து தெளிவான ஒரு திட்டம். அதாவது நம்ம வந்து இவனை ஒரு 15 வருஷமாக பார்த்துட்டு இருக்கோம். ஆரம்ப காலத்தில் தன்னுடைய பிளாகுடைய ஹெட்டர் இமேஜில் பிரபாகரன் யூனிஃபார்மோடு இருக்கக்கூடிய படம் ஒரு பக்கமும் இந்த சவுக்கு லோகோ ஒரு பக்கமும் வச்சு தான் இவன் தொழிலை தொடங்கினான்.
பிரபாகரன்.
அந்த சமயத்தில் ஈழ ஆதரவுங்கிறது வந்து சோசியல் மீடியாவில் ரொம்ப ரொம்ப ஈடுபாடோட இளைஞர்கள் பார்க்கக்கூடிய ஒரு விஷயமா இருந்துச்சு. அப்போ பிரபாகரனோட தன்னை கனெக்ட் பண்ணிக்கக்கூடிய ஒரு ஆளாக காட்டிக்கிட்டான். 2017-18 வாக்குல பெரியாரிஸ்டாக ஒரு திராவிட இயக்க ஆதரவாளராக தன்னை காட்டிக்கிட்டு பெரியாரு அப்படியா அப்படியான்னு சுத்திட்டு இருந்ததையும் பார்க்க முடியுது. திமுக ஆட்சி வந்த உடனே தன்னுடைய ட்விட்டர் ஹெட்டர்ல அம்பேத்கர் படத்தை வச்சு தான் ஒரு அம்பேத்கரைட்டு அப்படி ஒன்றும் பெருசா பேசுறது இல்லை, ஆனால் ஒரு குறியீடா அம்பேத்கரை வைக்கிறது.
ஆமாம்.
இத்தனையும் செய்த ஒரு ஆசாமி பெலிக்ஸோட ஓலர் பெலிக்ஸோட உட்கார்ந்து பேசும்போது உங்க நீங்க கட்சி ஆரம்பிக்க போறதா சொல்றீங்களே, அதோடைய கொள்கை என்னன்னு அவனை கேட்க வச்சு இவன் சொல்ற பதில் என்னன்னா, கொள்கைங்கிற பேர்ல இசத்துக்குள்ளெல்லாம் மாட்டிக்க கூடாதுன்னு நினைக்கிறேன் தோழர்.
ம் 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 ஏன்னா புரோக்கரிசம் பிம்பிசம்னு ஒன்றும் கிடையாது, இதுக்கு முன்னாடி கிடையாது. அதனால் அதில் போய் மாட்டி எது எது போகலை.
அதுக்கு எவனும் மேனிஃபெஸ்டோ எழுதி வச்சுட்டும் போகல. நான் என்ன கேட்கிறேன், தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய நடிகர்களுக்கு நாடாள ஆசை வருதில்ல, அவர்கள்கிட்ட தான் இந்த கொள்கை என்னன்னு கேட்கறாங்க.
ம் ம்
ஏன்னா அவர்களுக்கு கொள்கை என்னன்னு சொல்ல தெரியாது. அவர்கள் சினிமா நடிகர்கள், அந்த பிரபல்யத்தை வந்து அரசியலை மெட்டீரியலைஸ் பண்ண முடியுமான்னு பாக்குறாங்க.
ம் அவர் அதிகாரமாக மாற்றிக்கலாங்கன்னு பார்க்குறாங்க.
அவங்களுக்கு ஒரு இசத்தை சொல்ல தெரியல, கொள்கையை சொல்ல தெரியலங்கிறது ஒன்றும் பிரச்சனை. இங்க இருக்கக்கூடிய எந்த அரசியல்வாதியை விடவும் நீ இது வரைக்கும் போட்டோ வச்சு சீன் காட்டிட்டு இருக்கீல்ல இந்த 15 வருஷத்துல, அந்த ஒவ்வொரு கொள்கையையும் பக்கம் பக்கமா பேசுவதற்கும் எழுதுவதற்கும் உனக்கு நாவன்மை இருக்கு.
ம் ஆமாம், நல்லா லேகி வைக்கிற மாதிரி பேசுவேன்.
அதெல்லாம் இல்லைன்னு சொல்ல முடியாது, பேசுற. ஆனால் பேசக்கூடிய நீயே 2024 தமிழ்நாட்டு அரசியல்ல 67க்கு பிறகு வேறெப்போதும் இல்லாத அளவுக்கு அரசியல் தன்மை வந்து கூர்மைப்படுத்தப்பட்டிருக்கக்கூடிய ஒரு சூழல். அன்றைக்கு இருந்த இளைஞர்களுக்கு அப்புறம் இப்ப இருக்கக்கூடிய இளைஞர்கள் தான் முழுமையாக அரசியல் படுத்தப்பட்டிருக்கிறார். அதுதான் பாஜகவுக்கும் அதிமுகவுக்கும் எலெக்ஷன் ரிசல்ட்டுகள்ல தெரிகிறது சொல்லக்கூடிய செய்தி. இந்த காலத்துல வந்து நீ சொல்ற எந்த இசத்துலையும் நான் மாட்டிக்கொள்ள விரும்பல. இது ஒரு சினிமா நடிகன் சொன்னான்னா சூப்பர்ப்பா சூப்பர்னு கடந்து போகலாம்.
ம்
எல்லாம் தெரிஞ்ச ஒரு ஆசாமி, ஒரு எப்பேற்பட்ட கேவலம் இது, எல்லாம் எனக்கு தெரியும், ஆனா எந்த இசத்துலையும் நான் சிக்கிக்கொள்ள விரும்பல.
ம் ம்
அட
ரெடிக்கல்ஸ் ஆஃப் ஹிந்துயிசம்னுங்கிற புக்கை வந்து டைட்டிலாக தம்பில் ஹெட்டரில் போட்டிருக்கு.
டைட்டில வச்சுட்டு இல்லைங்க, இங்க ஆட்சி அதிகாரத்துல திமுக இருக்கு, திராவிட இயக்கம் இருக்கு, அதை விட்டுருங்க. இதையெல்லாம் தாண்டி இங்க ஆட்சி அதிகாரத்துக்கே வர இல்லாத கம்யூனிசமோ அம்பேத்கரிசமோ இதை கூட பேரளவுக்கு கூட சொல்ல முடியாத நிலைமையில அதிலிருந்து தன்னை விலக்கி வைத்துக் கொள்ள வேண்டிய சூழல்ல அண்ணாமலையுடைய சவகாசமும் பாஜகவுடைய காசும் உன்னை கொண்டு வந்து நிப்பாட்டி இருக்குங்கிறதான அதனுடைய பொருள்.
உண்மை. ம் ஆமாம்.
இதை யார் சொல்லுவா? அட
ஆனால் நீ பேருக்கு நான் ஒரு ஒரு இடதுசாரி அரசியல் தான் பண்ண போறேன்னு சொன்னான்னா உனக்கு வரக்கூடிய காசு கட்டாயிருங்கிறனால தானே இசத்துக்குள்ள மாட்டக்கூடாதுங்கிற.
இல்ல, நீ நாளைக்கு போய் அவனுக்கு சொம்படிக்க போற.
அதான்
நீ இன்றைக்கு எடப்பாடிக்கும் நாளைக்கு அவருடைய ஒரிஜினல் ஓனரான அண்ணாமலைக்கும் மோடிக்கும் நாளைக்கு சொம்படிக்க வேண்டிய தேவை வரும். அதுக்கு நீ சீசன் பண்ற. எப்படி
விஜய வம்பிழுத்து
seeman எப்படி வந்து கொஞ்சம் கொஞ்சமா முருகன் சிவன் எல்லா கடவுள்களையும் இதுக்குள்ள, அது மாதிரி நீ வந்து
பெரியார்லேருந்து வந்தாரோ, தமிழர்களின் தகப்பன் வந்து முப்பாட்டன் முருகன், அவருடைய தகப்பன் வந்து சிவன் அப்படின்லாம் சொல்லி வந்தார்ல பெரியாரை கைவிட்டுட்டு, அதே மாதிரி தான் ஒரு இந்த பக்கம் வர்றாரு இப்படி.
இதை செய்துட்டு என்ன வேலை பார்க்குறேன்னா, இன்னைக்கு விஜயை திட்டி வைக்கிற.
ம்
எலெக்ஷன் நடந்துகிட்டு இருக்கு, கருத்து சொல்ல மாட்டாரா அவர்?
ம்
நான் 2026 அவரை டீல் பண்றேன்.
ம் ம்
அவர்லாம் அவ்வளோ பெரிய அப்பாட்டக்கர்லாம் கிடையாது.
அவர் சினிமாவுக்கு அந்த பிரச்சனைக்கே வாய் திறக்கலங்க. விஜய் திறந்தாரா? வாரிசுக்கு படம் தியேட்டர் கம்மி, துணிவுக்கு அதிகம், இதுதானே அவர் பிரச்சனை. அந்த பிரச்சனை கூட அமைதியாக தானே இருந்தார். ஐயோ விட்டேன்னா இந்த தேட்டரும் கிடைக்காம போகும், பேசாமல் இருக்கலாம் தானே இருந்தார். அவர் பிரச்சனைக்கே குரல் கொடுக்கல, இவர் வந்து கிழிச்சிட்டு வர. இந்த சிறுபான்மையினர் இந்தியாவிலே இருக்கக்கூடாதுன்னு ஒருத்தர் பிரச்சாரம் பண்ணுறாரு. நீங்கள் போட்டி போட்டால் தான் கருத்து சொல்லணுமா? அரசியலமைப்பு தான் நடத்துறீங்க. அப்படி ஒன்றும் அவ்வளோ பெரிய அப்பாட்டக்கரில் பாஸ் அவரு. மக்களுக்கு பிரச்சனைன்னா இன்னைக்கு வரணும் ரோட்டுக்கு.
இந்த பயம் வந்து விஜயை அரசியலுக்கு கூப்பிடுங்கிறது. அவர் கட்சி ஆரம்பிச்சப்ப என்ன உருட்டு உருட்டுன்னு கட்சி ஆரம்பிக்கிறேன்னு விஜய் சொன்னபோது இனி அவ்வளோதான் திமுகவை பொழந்துருவாங்க ஆச்சா பூச்சான்னு பில்டப் ஏத்துனதும் இதே புரோக்கர் தான்.
ம்
அப்போ விஜய் தரப்ப இதே புரோக்கர் வேலைக்கு அமௌண்ட் கொடுத்தீங்கன்னா நான் விளக்கு பிடிப்பேன்னு நீ அணுகி இருக்க.
ம்
இப்படி இருக்கக்கூடிய நிலைமையில புரோக்கர் அங்க அணுகி இருக்கான், அவனை அடிச்சு பத்தி விட்டுருப்பாங்க.
ம்
இவனை எதுக்காக அவங்க என்கரேஜ் பண்ண போறாங்க, என்டர்டெயின் பண்ண போறாங்க? அப்போ உடனடியா அவனை
இன்னும் அடுப்பே பற்ற வைக்கலடா, அதுக்குள்ளேயும் தட்டோட வந்து நிற்கிற அப்படி.
விஜயை திட்டுவது, விஜய் ஏன் இப்படியெல்லாம் வந்தா நீங்க புளுத்திடுவீங்களா?
ம்
நீங்க என்ன அவ்வளோ பெரிய அரசியல் கருத்து சொல்ல மாட்டீங்களா?
ம் ம்
நாட்டில் எவ்வளோ நடந்துட்டு இருக்குது பேச மாட்டீங்களா? அப்போ தமிழ்நாட்டு அரசியல்ல modi எதிர்த்து பாஜகவை எதிர்த்து பேச வேண்டிய பொறுப்பில் இருப்பவர்கள் பேசுகிறார்களா? அதிகாரப்பூர்வ எதிர்க்கட்சி தலைவர் இன்னைக்கு சொல்லியிருக்காரு, கோட் ஆஃப் கான்டாக்ட் இருக்கு, அதனால modi வந்து கம்யூனலா ஏதாவது பேசுறாராங்கிறத பத்தியெல்லாம் நான் கருத்து சொல்ல முடியாதுன்னு edappadi palanisamy சொல்றார்.
எலெக்ஷன் முடிஞ்சு ஒரு வாரம் ஆச்சு.
edappadi palanisamy கிட்ட இதை பத்தி கேட்கணுமா? கட்சி ஒன்று ஆரம்பிச்சு வச்சிருக்கேன், 2026 எலெக்ஷன் நிற்க போறேன்னு சொல்லக்கூடிய விஜயை போய் நோண்டுறேன்னா இந்த விஜயை நோண்டணும் அப்படிங்கிற எண்ணம்
அஜெண்டா ஓ, யார் கொடுத்தது உனக்கு?
அதுவும் எலெக்ஷன் போலிங் முடிஞ்சதுக்கு அப்புறம் நீ கரெக்டா நோண்டுற. அதுக்கு முன்னாடி வரைக்கும் விஜய் வரட்டும் ஆ ஊ இன்ட்டு வாய் போட ட்ரை பண்ணிட்டு
ம். வாக்குப்பதிவு நடக்கிற வரைக்கும்
இருந்த நீ வாக்குப்பதிவு முடிஞ்ச உடனே விஜயை நோண்டுறேன்னா அது எடப்பாடியுடைய அஜெண்டா இல்லாமல் வேற என்ன? ஏனென்றால் திமுக எதிர்ப்பு வாக்குகள் அதை முழுமையாக வாங்குவதுங்கிறதான் அதிமுகங்கிற கட்சியுடைய வெற்றி சூட்சமமே.
ம்.
திமுகவை யாருக்கெல்லாம் பிடிக்காதோ அவர்கள் அத்தனை பேர் வாக்கையும் வாங்கினால் அந்த வாக்குகள் திமுகவை வெல்ல போதுமான அளவு வாக்குகளாக இருக்குங்கிறதான் 50 வருட அதிமுகவுடைய அரசியல்.
அரசியல்.
அதை பங்கு போடுவதற்கு எந்த கட்சி வந்தாலும் பதறுவது என்னவோ அதிமுக தான்.
ஆமாம்.
அது எடப்பாடி காலத்துல அந்த பதட்டத்துக்கு வந்து உச்சத்துக்கே போகும். அப்போ விஜயுடைய வருகை, விஜய் அரசியல் விருப்பம் தெரிவிக்கிறது, இதையெல்லாம் பார்த்தா ஆரம்பத்திலிருந்தே எடப்பாடியார் பதறிக்கொண்டிருந்தார், அதிமுக பதறிக்கொண்டிருந்தார். இந்த புரோக்கரை ஏவி விட்டு விஜயை காலி பண்றது, நேரடியாக edappadi palanisamy விஜயை நோண்டுவதுன்னா அது பேக் ஃபயர் ஆகும், ரசிகர்கள்ட்ட எல்லாம் வந்து மோத முடியாதுன்னு நான் எவனையும் பார்ப்பேன்.
ம்.
புரோக்கருடைய எண்ணம் என்னன்னா, விஜய் ஃபேன்ஸுடைய வீரியம் எந்த ஒரு தமிழ்நாட்டில் விஜய், அஜித், ரஜினி இந்த சினிமா நடிகர்களோடு அவர்களுடைய ரசிகர்களோடு சோசியல் மீடியாவில் சண்டை போடுவதுங்கிறது வந்து சோர்வு அளிக்கக்கூடிய விஷயம். ஆனால் நான் அதை பார்ப்பேன்,
செந்தட்டியில் விஷயம்.
அந்த வேலையை நான் செய்கிறேன், நீங்கள் அமௌண்ட்டை மட்டும் நிறுத்திடாதீங்க, நான் மீதியை பார்த்துக்கிறேன்னு போய் விஜயை பிடிச்சி கடிக்கக்கூடிய பேட்டி கொடுக்குற வேலையை புரோக்கர் ஆரம்பிச்சிருக்கான்.
நான் என்ன?
அப்போது முந்தா நாள் ஒரு 2 நாள் முன்னாடி இவன் எங்கேயோ டூர் போயிட்டு தண்ணியை போட்டு போட்டோவை போட்டாங்கிறது அல்ல உண்மை.
ம்.
திட்டமிட்டு எலெக்ஷன் முடிஞ்சதிலிருந்து 2026 தேர்தல் வரைக்கும் விஜயுடைய கிரெடிபிலிட்டி, விஜய் அரசியலுக்கு வருவதற்கு என்ன தகுதி இருக்கிறது அப்படிங்கிற கேள்வியை அதிமுக பாயிண்ட் ஆஃப் வியூல கேட்கறது.
ம். அதான்.
இனி அடுத்து என்ன ஆகும்னா, பிரதான எதிர்கட்சியா இருக்கக்கூடிய அதிமுக இருக்கிறப்போ இது மாதிரியான நடிகர்களுடைய தேவை தமிழ்நாட்டுக்கு என்ன அப்படிங்கிற கேள்விக்கு கொண்டு வந்து வைக்கிறது தான் பிளான்.
ம்.
ஒருவேளை விஜயே இவங்க விலைக்கு வாங்கினா மட்டும்தான் இந்த புரோக்கருடைய வாயை அடைக்க முடியும்.
அடைக்க முடியும்.
இது ஏன்னா பாஜகவுடைய 2026 திட்டம் என்பது மீண்டும் திமுகவுக்கு எதிரில் இருக்கக்கூடிய அத்தனை கட்சிகளையும் ஒரு சேர சேர்த்து அந்த கூட்டணிக்கு தலைமை தாங்குவது தான்.
தலைமை தாங்குவது.
இதுக்குள்ள நாம் தமிழர் கூட வந்துடும். ஏன்னா இவங்க 4-5 தோல்வியை வரிசையா பார்த்து 15 வருஷமா காஞ்சு போய் கிடக்குறாங்க.
ம்.
ஆனால் விஜயால அப்படி வர முடியாது. ஏன்னா விஜய் ஃபர்ஸ்ட் ட்ரை, அது அந்த ட்ரை தனிப்பட்ட தவெக மட்டும் களத்தில் இறங்கினாதான் அந்த மதிப்பு இருக்கும்.
ம். ஆமாம்.
முதல் முறை வந்து கூட்டணி வச்சுட்டு வந்தோம்னா அது வந்து 10ஓட ஒரு 11 கட்சியா மாறிடும். அதனால விஜய் மட்டும்தான் அதுல வர முடியும். அப்போ பாஜகவுக்கும் இது பிரச்சனைக்குரிய ஒன்று.
பிரச்சனைக்குரியது.
அப்போ பாஜகவுக்கும் அதிமுகவுக்கும் வேலை செய்யக்கூடிய இந்த புரோக்கரை வைத்து விஜயை நோண்டக்கூடிய வேலையை ஆரம்பித்திருக்கார். இனி அடுத்து வரக்கூடிய நாட்கள்ல இன்னும் பிலோ the belt இறங்கி அடிச்சு விஜயோட கிரெடிபிலிட்டியை காலி கண்ட விஜய்க்கு அரசியல் என்ன வேலை அப்படின்னு கேட்கிற வேலையை வந்து புரோக்கரை வைத்து பண்ணுவார்கள். இனி இவனை என்ன பண்ணணுங்கிறதையெல்லாம் விஜய் ரசிகர்கள் தான் பார்த்துக்கணும்.
பார்த்துக்குவாங்க. ம்.
நாளை சந்திப்போம்.
லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.
கமெண்ட் பண்ணுங்க. பாய்.
பாலிடிக்ஸ் பேசுறான், பாலிடிக்ஸ்.